SRHல டிசிப்ளினே இல்லை. ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத முதலே தெரிஞ்சிருச்சு. இந்த டீம் வந்து மேட்சுக்கு மேட்ச் 250 270 அடிப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். அது முதல் மேட்ச்ல மட்டும் தான் நடந்தது. ஓவர் கான்பிடன்ஸ் இருக்கு அவங்களுக்கு. அவங்களோட முக்கியமான ப்ராப்ளமே இப்ப வந்து பேட்டிங்ல டிசிப்ளின், போலிங் வந்து ரொம்ப சாதாரணமா தான் இருக்கு.
286ல ஆரம்பிச்ச ஒரு ஸ்கோர் 120ல வந்து நிக்குது இப்போ. அப்படியே படிப்படியா இறங்கிக்கிட்டே வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
80 ரன்ஸ் டிஃபீட்டுங்கிறது ஒரு T20ல வந்து மேசிவ் டிஃபீட். அஜிங்கா ரஹானேவுடைய பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்காத ஒரு போனஸ் அவங்களுக்கு. டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் 3 மேட்ச்ல அவர் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. இது பாருங்க, ஒரு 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 பக்கம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பேட்ஸ்மேன் Rahane, இன்னொரு பக்கம் ஒரு யங் பேட்ஸ்மேன். ரெண்டு பேருமே கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்றாங்க. raghuvanshi வந்து நம்ம சுப்மான் கில் ஆரம்பத்துல எப்படி இருந்தாரோ அது மாதிரி இருக்காரு. இந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க, Harshit Rana அண்ட் Vaibhav Arora, ரெண்டு பேருமே ரொம்ப பிரமாதமா போட்டாங்க.
Vaibhav Arora.
சோ நேத்திய மேட்ச்ல KKR ஜெயிச்சதை விட அவங்களுக்கு நிறைய கெயின்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL மேட்சஸ்லாம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. KKR Vs SRH battle கம்ப்ளீட்டா இருக்கு. ஸோ இந்த பேட்டில் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக நம்ம கூட இன்னைக்கு டிஸ்கஸ் பண்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் Raman சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இஷான்.
சார், லாஸ்ட் 2024ல ஒரு ரன்னர் ஒரு வின்னர் அவங்களுக்கு இடையிலேயே இப்போ 2025ல ஒரு பேட்டில், இந்த பேட்டில்ல KKR வெற்றி பெற்றிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதிர்ச்சி, ஏமாற்றம், அதிர்ச்சி. இது மாதிரி ஒன் சைடடா ஒரு லாஸ்ட் இயர் ரன்னரை இந்த வருஷம் வின்னர் பந்தாடிடுவாங்கன்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அதுதான் அதிர்ச்சி, ஏமாற்றம். இது மாதிரி ஒரு ஒரு கேம்ல ஒரு சூடே பிடிக்கல. அதே மாதிரி ஒரு ஒன் சைடடா போய் அப்படியே கடைசி வரைக்கும் ரிசல்ட் வந்து முதல் 10 ஓவருக்கு அப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத முதலே தெரிஞ்சிருச்சு. ஸோ நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்டே போயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். இது வந்து எதிர்பாராத ஒரு ரிசல்ட் தான் அது.
நிறைய ஃபிளாஸ் இருக்கு. ஓப்பனிங் பேர் சரியில்லை, மிடில் ஆர்டர் பவர் ஹிட்டர் கிடையாது அப்படின்னு நிறைய கேள்விக்குறிகள் இருந்தது.
இது வந்து முக்கியமா நான் பாக்குறது என்னன்னா, SRHல டிசிப்ளினே இல்லை. அவங்க பேட்ஸ்மேன் எல்லாருமே டேலண்டட் பேட்ஸ்மேன். Abhishek Sharma இருக்கட்டும், Australian opening batsman, left hander opening batsman, அவர் வந்து இப்போ உட்காத்தி வச்சுட்டு அவரை இதுவாக தான் கொண்டு வராங்க. அவரை சப்ஸ்டியூட்டரா தான் கொண்டு வராங்க, இம்பாக்ட் பிளேயரா தான் கொண்டு வராங்க ரெண்டு மேட்சா.
Travis Head.
ஆமா, டிராவிஸ் ஹெட், கிளாசனா இருக்கட்டும், அண்ட் Nitish Kumar Reddy, எல்லாருமே ஹைலி டேலண்டட் பேட்ஸ்மேன். எல்லாரும் என்ன நினைச்சோம், இந்த டீம் வந்து மேட்சுக்கு மேட்ச் 250 270 அடிப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். அது முதல் மேட்ச்ல மட்டும்தான் நடந்தது. அதுக்கு காரணம் வந்து ரொம்ப அவங்க வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாங்க. முதல் பால்ல இருந்து அடிக்கணும், ஒரு ஆப்போனண்ட்டை வந்து ப்ரெஷர் பண்ணணும், ஸ்ட்ரைட்டாவே ப்ரெஷர் பண்ணிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் இருக்கு அவருக்கு, அவங்களுக்கு அப்படின்னு என்னோட எண்ணம். இதை வந்து அவங்க வந்து கோச்சோ சரி கேப்டனோ சரி கண்ட்ரோல் பண்ணணும். முதல்ல 2 ஓவர் 10 ரன் அடிச்சுட்டு அடுத்த 4 ஓவர்ல 40 50 ரன் 60 ரன் கூட அடிக்கலாம் பவர் பிளேல. அதை புரிஞ்சுக்காம அவங்க முதல் பால்ல இருந்து அடிக்கணும்னு பாக்குறாங்க. ஒரு பேட்ஸ்மேன் டிராவல்ஸ் அவுட் ஆனா அடுத்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி ஒரு 2-3 ஓவர் பார்த்து ஆடி அப்புறம் திருப்பி அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு கூட இல்லாம அவரும் அடுத்த பாலே அடிக்க போய் அடுத்த பாலே விட்டாரு. ரெண்டு மேட்சா பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு ஆட்டம் வந்து எவ்வளவு டேலண்டட் பேட்ஸ்மேனா இருந்தாலும் அது ஆடினா அது சரிப்பட்டு வராது. அதை அவங்க ரியலைஸ் பண்ணணும். அவங்களோட முக்கியமான ப்ராப்ளமே இப்போ வந்து பேட்டிங்ல டிசிப்ளின், போலிங் வந்து ரொம்ப சாதாரணமா தான் இருக்கு. போலிங் வந்து முகமது ஷாமி இருக்காரு, ஸ்டெடியா போடுறாரு. Cummins வந்து அவருடைய ஃபார்ம், அவருடைய ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை அவருக்கு. அது ஆச்சரியமா இருக்கு எனக்கு. கமின்ஸோடைய பிளஸ் பாயிண்டே அவருடைய கன்சிஸ்டன்சி, அவரோட போலிங்ல அவர் இது இல்லாம இருக்கு. ஸ்பின் அட்டாக் ரொம்ப வீக்கா இருக்கு அவங்களுக்கு. நேற்று ஒரு புது ஸ்பின் போலர் ஆடினார் சிஷன் அப்படின்னு, அவர் கொஞ்சம் சுமாரா போட்டாரு. பட் ஒரு மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸோ இல்ல ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி டைப் ஆஃப் போலரோ இல்ல அவரு. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப
சார், அவர் புதுசு இல்ல. லாஸ்ட் மேட்ச் டிசி கூட அவங்க SRH விளையாடும் போது இந்த ஸ்பின்னர் தான் யூஸ் பண்ணாங்க. டிசிக்கு எகேன்ஸ்டா ஒரு 3 விக்கெட் எடுத்திருந்தாங்க SRH. அந்த 3 விக்கெட்டையும் எடுத்து கொடுத்த பவுலர் வந்து அன்சாரி தான்.
சரி, ஆனா இந்த சீசனுக்கு புது போலர் அவரு, அதை நான் சொல்ல வந்தா நான் இப்ப மாத்தி சொல்லிட்டேன். பட் அவர் வந்து ஒரு பெரிய மேட்ச் வின்னிங் போலராவோ ஒரு கேம் சேஞ்சிங் கிரிக்கெட்டராவோ தெரியல எனக்கு. ஓகே, ஸ்டெடியா போடுறாரு. பட் வந்து இவங்களுக்கு வேண்டியது ஒரு நல்ல ஸ்பின்னர், ஒரு மிடில் ஓவர்ஸ்ல கன்சிஸ்டன்டா ஒரு ஆப்போனண்ட்டை ப்ரெஷர் பண்ற அளவுக்கு ஒரு போலர் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. இதுதான் அவங்களோட ப்ராப்ளம். SRHக்கு வந்து நிறைய டிராயிங் போர்டுல போய் என்ன பண்ணணும், பேட்டிங்ல கன்சிஸ்டன்டா ரன் அடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், போலிங் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறத அவங்க ரொம்ப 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 யோசனை பண்ணி அடுத்த மூவ் பண்ணணும் அவங்க.
சார், SRH பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 3 மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்ல SRH டாஸ் வின் பண்ணி பவுலிங் எடுத்தாங்க, சூஸ் பண்ணாங்க. அதுலயும் ஒரு தோல்வி. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஆர்ஆருக்கு எகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா 286 அடிச்சாங்க. அடுத்தது எல்எஸ்ஜிக்கு எகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா 190 அடிச்சாங்க. டிசிக்கு எகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா 163 அடிச்சாங்க. இப்போ KKRக்கு எகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா 120 அடிச்சிருக்காங்க. 286ல ஆரம்பிச்ச ஒரு ஸ்கோர் 120ல வந்து நிக்குது. இப்போ அப்படியே படிப்படியா இறங்கிக்கிட்டே வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயம் அவங்களுக்கு, SRH team மேனேஜ்மெண்ட்டுக்கு. அதுவும் வந்து ஒரு ரெண்டாவது ஆடி ஸ்கோரை வந்து 200ஆ இருக்கட்டும், 170ஆ இருக்கட்டும், 160ஆ இருக்கட்டும், அதை சேஸ் பண்ணச்சே வர பேட்ஸ்மேனோட ஆட்டிடியூட், பேட்ஸ்மேனோட அப்ரோச் வந்து டிஃபரெண்டா இருக்கணும். கொஞ்சம் ஸ்டெடியா ஆடி அதே சமயத்துல ரொம்ப மெதுவாக ஆடாம திடீர்னு கொஞ்சம் இது பண்ணி அட்டாக் பண்ணி ஆடுறதுங்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயம் T20 கிரிக்கெட்ல அப்படிங்கறத நேத்து கேம் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டு. அவங்களுக்கு அவங்க வந்து சேசிங் இன்னும் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. முதல்லயாவது டார்கெட் செட் பண்ணச்சே 100 200 முதல்ல 270க்கு மேல அடிச்சாங்க. முதல்ல நீங்க சொன்ன மாதிரி 190 அடிச்சாங்க. அதுக்குதான் அவங்க சேஞ்ச் பண்ணி பார்த்தாங்க. அவங்களே வந்து டாஸ் வின் பண்ணி நம்ம பேட்டிங் எடுத்து பார்க்கலாம், போலிங் கொடுத்துட்டு பேட்டிங் செகண்ட் ஆடலாம்னு பார்த்தாங்க. அதுல வந்து இன்னும் கிரைசிஸ் அதிகமா தான் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கவலைக்குரிய கஷ்டமான நேரம் இப்போ. அவங்க வந்து நிறைய யோசனை பண்ணி நிறைய பிளான் பண்ண வேண்டியது இருக்கு. 80 ரன்ஸ் டிஃபீட்டுங்கிறது ஒரு T20ல வந்து ஒரு மேசிவ் டிஃபீட். இது வந்து ஒரு அதுவும் ஒரு last year runner up, strong batting team, எல்லாரும் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்த டீம் இந்த மாதிரி 80 ரன்ஸ்ல தோத்ததுங்கிறது நம்பவே முடியல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க KKR போன மேட்ச் மும்பை இந்தியன்ஸ்ட ஹியூமிலியேட்டிங் டிஃபீட், மேசிவ் டிஃபீட்.
116 116 தான் அடிச்சாங்க.
ஆமா, அவங்கள 12 13 ஓவர்ல அடிச்சுட்டு போயிட்டாங்க அந்த ஆப்போனன்ட். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து ரெக்கவர் ஆகி ஒரு லாஸ்ட் இயர் ரன்னர் அப்ப ஸ்ட்ராங் பேட்டிங் டீமை இந்த அளவுக்கு ஈஸியா வின் பண்ணது பெரிய கிரெடிட். அவங்க கோச்சா இருக்கட்டும், கேப்டனா இருக்கட்டும், எல்லாருக்குமே பெரிய பெரிய பாராட்டுகள்.
KKRல ஓப்பனிங் பேர் இப்போ வரைக்கும் செட் ஆகல அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துச்சு. இயர்லியா பாத்தீங்கன்னா குவிண்டன் டிகாக்கும் சரி, சுனில் நரேனும் சரி பவர் பிளேக்குள்ளேயே விக்கெட்டை விட்டாங்க. அதை தொடர்ந்து raghuvanshi அண்ட் Rahane இந்த T20ல பாத்தீங்கன்னா, இப்போ இந்த IPL T20ல பாத்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ரஹானேவும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு, ரகுவன்சியும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் டீம்ல அந்த 10 ரன் பர் ஓவர் அப்படிங்கிறத கண்டினியூ பண்ணிட்டே வந்தாங்க. அந்த அளவுக்கு பேட்டிங்கும் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் லேக் ஆனிச்சு டீம். ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பாக்குறீங்க? KKRோட தூணா இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும்.
பிரமாதம். Ajinkya Rahane வந்து நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம், அவருடைய சீனியாரிட்டி, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்னால அவருக்கு கேப்டன்சி கொடுக்குறாங்க. ஆனா அவருடைய பேட்டிங் எப்படி இருக்கும்னு சந்தேகமா தான் பார்த்தோம். அவரு இப்போ டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் 3 மேட்ச்ல அவர் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. என்ன ஒரு வைட்டலா அவர் எப்படி ஆடணும், அந்த நேரத்துல கிரைசிஸ் இருக்குச்சே, 2 விக்கெட் 1 விக்கெட் ஓப்பனிங்ல லூஸ் பண்ணுச்சே, எப்படி ஆடணுமோ அப்படி ஆடிடுறாரு. ரொம்ப மெதுவா ஆடுறதில்ல, ரொம்ப வேகமா ஆடுறதில்ல, ஸ்டடி பண்ணிடுறாரு. ஸ்கோரை வந்து ஒரு பவர் பிளேயரை தாண்டி ஒரு 7-8 ஓவருக்கு கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுறாரு. ஒரு நல்ல ரன் ரேட்லயும் ஆடுறாரு. அஜிங்கா ரஹானேவுடைய பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்காத ஒரு போனஸ் அவங்களுக்கு. அவங்க பர்டிகுலர் அவரோட பேட்டிங்.
அண்ட் raghuvanshi, இது பாருங்க, ஒரு பக்கம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பேட்ஸ்மேன் Rahane, இன்னொரு பக்கம் ஒரு யங் பேட்ஸ்மேன். ரெண்டு பேருமே கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்றாங்க. raghuvanshi வந்து நம்ம சுப்மான் கில் ஆரம்பத்துல எப்படி இருந்தாரோ அது மாதிரி இருக்காரு. பாக்குறதுக்கு அப்படியே கிளாசிக்கலா ஆடுறாரு, ஸ்டைலிஷா ஆடுறாரு, அதே சமயத்துல நல்ல டீசென்டான ரன் ரேட்லயும் ஆடுறாரு. raghuvanshi வந்து ஒரு இந்தியா ஃபியூச்சர் கிரிக்கெட்டரா தான் நான் பாக்குறேன். அவர் ஒரு பெரிய நல்ல மேல வரத்துக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்கு அவருக்கு.
அதை தொடர்ந்து மிகப்பெரிய கேள்வி எல்லாருக்குமே இருந்த ஒரு விஷயம், 23 கோடி எப்ப வேலை செய்யும்? அந்த அந்த பணம் தான் அவரை வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடாம தடுக்குது, அந்த ப்ரெஷர் தான் அவரால் விளையாட முடியல அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமா பேசிட்டு இருந்தாங்க. பட் ஆனா நேத்திக்கு அவரு பேட் மூலியமா பதில் கொடுத்திருக்காரு. யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரை பத்தி.
Venkatesh Iyer, அப்பா அவர் முதல்ல ஆடின முதல் 5 நிமிஷமோ ஒரு 7 நிமிஷமோ ஆடினது வந்து பேட்ல பந்தே படாத மாதிரி இருந்தது அவருக்கு. நாங்கெல்லாம் மேட்ச் பாக்குறதுச்சே டிவியில பாக்கச்சே சும்மா என்ன இவரு, நீங்க சொன்ன மாதிரி தான் 23 கோடி கொடுத்தவருக்கு இப்படி இப்படி ஸ்ட்ரகிள் பண்றாங்களே. அதெல்லாம் மின்னாடியே கம்பேர் ரிஷப் பந்துக்கு இவ்வளவு கோடி கொடுத்தாங்க, இவ்வளவு ஃபெயிலியர் ஆனாரு, இந்த மாதிரி கோடி கோடி கோடியா கொடுத்தவங்க எல்லாருமே இந்த ஐபிஎல்ல ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கான்னு சொல்லி இது பண்ணல. திடீர்னு ஒரு ஸ்ட்ரைக் பண்ணாரு. அப்புறம் form, he never look back, ஃபுல்லா ஃபுல் த்ராட்டில். அதான் அவர் temperament. He showed a very good temperament. ஓரளவுக்கு ஸ்டார்ட் சரியா இல்லாட்டாலும் கொஞ்சம் ரன் அடிக்க ஒரு பேட்ல பட ஆரம்பிச்ச உடனே அந்த ஃபார்ம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போனாரு. நல்லா அக்ரெசிவா நல்லா அட்டாக் பண்ணி எல்லா பாலையும் கண்ணை மூடின்னு அடிக்கிற அளவுக்கு கான்பிடன்ஸ் வந்துருது அவருக்கு. அவருடைய இன்னிங்ஸ்க்கு ஒரு பெரிய salute. Terrific innings, match winning innings. அவருக்கு தான் நியாயமா பார்த்தா மேன் ஆஃப் மேட்ச் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். கடைசியில அது வேற மாதிரி போயிடுது.
அதை தொடர்ந்து Rinku Singh அவரும் பேட்ல ரன்னை தேடிட்டு இருக்காரு. எப்ப ரன் வரும்? பவர் ஹிட்டரு, அவரை வந்து ரீட்டைன் பண்ணாங்க, பேக் பண்ணாங்க. பட் ஆனா அவர் பேட்ல இருந்து ரன் வரல. ரசூலும் அவர் பேட்ல இருந்து ரன்னை பெருசா கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டேங்கிறாரு டீமுக்கு அப்படின்னு இந்த அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அந்த மிடில் ஓவர்ஸ்ல அந்த பவர் ஹிட்டரா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் பேட்ல இருந்தும் ரன் வராத போது ரொம்ப கிரைசிஸா இருந்தது நீங்க சொன்ன வார்த்தை. இப்போ Rinku Singh பேட்ல இருந்தும் ரன் வர ஆரம்பிச்சிருக்கு. 30+ ரன்ஸ் அவரும் அடிச்சு கொடுத்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பும் டீமுக்கு எந்த அளவுக்கு 200 ஸ்கோரை ரீச் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
ஆமா, முக்கியமான கான்ட்ரிபியூஷன். Rinku Singh வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமா ஆடிந்தாரு. போன டோர்னமெண்ட்ல கூட, போன சீசன் கூட சரியா ஆடல, இந்த சீசனும் ஆரம்பத்துல சரியா ஆடல. அவர் வந்து முதல்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாரு நீங்க சொன்ன மாதிரி. அப்புறம் சுதாரிச்சுட்டு நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டாரு. பார்ட்னர்ஷிப், அவங்க ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்பும் 170 வருமா 175 வருமா அப்படிங்கிற நிலைமையில இருந்து ஸ்கோரை 200க்கு கொண்டு போயிட்டாங்க. 200 தாண்டின உடனே புரிஞ்சுடுத்து அவங்க வந்து KKR டாமினேட் பண்ண போறாங்க, KKRக்கு தான் பெட்டர் சான்சஸ்னு. ஆனா இந்த அளவுக்கு இவ்வளவு ஈஸியா 80 ரன்ஸ் டிஃபரன்ஸ் ஜெயிப்பான்னு எதிர்பார்க்கல. அதுக்கு காரணம் இவங்களுடைய போர் பேட்டிங் தான், அது வேற விஷயம். பட் Rinku Singh ஃபார்ம், வெங்கடேஷ் ஐயரோட ஃபார்ம், முக்கியமா இந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க, Harshit Rana அண்ட் Vaibhav Arora, ரெண்டு பேருமே ரொம்ப பிரமாதமா போட்டாங்க.
Vaibhav Arora.
சோ நேத்திய மேட்ச்ல KKR ஜெயிச்சதை விட அவங்களுக்கு நிறைய கெயின் பிளேயர்ஸோடைய கான்ட்ரிபியூஷன், அதாவது ஸ்ட்ரகிள் பண்ற ரெண்டு பேட்ஸ்மேனோடைய ஃபார்மும் ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸோடைய ஃபார்மும், Varun Chakaravarthy அவர் எதிர்பார்க்கிற பர்ஃபார்மன்ஸ் தான். சுனில் நாராயணும் ஸ்டெடியா போடுற பவுலர், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நாலு பிளேயர்ஸோடைய ஃபார்ம் நேத்தி வந்து KKRக்கு பெரிய பெரிய கெயின். அது வந்து இந்த டோர்னமெண்ட்டுக்கு அவங்க பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ண போறதுன்னு என்னுடைய எண்ணம்.
அதோட இல்லாம SRH பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு தோல்வி அடைஞ்சாலும் அதுலேருந்து ஒரு நபரை பத்தி இன்னைக்கு நிறைய பேசப்பட்டுட்டு இருக்கு. யாருன்னா Kamindu Mendis. லெஃப்ட்லயும் பவுலிங் போடுறாரு, ரைட்லயும் பவுலிங் போடுறாரு. ஸ்ரீலங்கால அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு அவரு. நிறைய பேருக்கு அந்த மேட்ச் பார்த்துருந்தா நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். இப்ப IPL பிரான்ச்சைசின்னு வரும்போது அதுல ஃபர்ஸ்ட் டைமா ஒருத்தர் இப்படி போடுறதுங்கிறது முதல் முறை இது. ஒரு ஓவர் 4 ரன், raghuvanshi நல்லா ஃபார்ம்ல 50 ரன் அடிச்சிருந்த ஒரு பேட்ஸ்மேன் விக்கெட்டையும் எடுத்து கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
பிரமாதம். அவரை பத்தி நம்ம Cricket Only ஃபேன்ஸுக்கு ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அவர் IPLக்கு ஃபியூ டேஸ் முன்னாடி தான் அவருக்கு கல்யாணம் ஆச்சு. Is a young cricketer just coming up in Sri Lanka. எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அவர் வந்து டொனால்ட் பேட்மேன் ரெக்கார்டை டச் பண்ற அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு டெஸ்ட் கேரியர்ல. ஆரம்பத்துல லாஸ்ட் ஒன் இயர் அவர் வந்து வேர்ல்டு கிரிக்கெட்ல வந்து பேசக்கூடிய கிரிக்கெட்டர் இவர் தான், Kamindu Mendis தான். அதுக்கப்புறம் அவர் IPL select ஆனதுக்கு அப்புறம் அவரை பத்தி ரொம்ப பேச்சு இல்லாம இருந்தது. பட் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவர் ஹனிமூன் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நேரா டோர்னமெண்ட்டுக்கு வந்துட்டாரு. மேரேஜ் முடிஞ்சு நேரா இங்கதான் வந்திருக்காரு அவரு. அவரை ஃபர்ஸ்ட் 3 மேட்ச்ல ஆடல, அவங்க இன்னைக்கு ஆடினாங்க. அவரு பேட்டிங் கூட நீங்க எடுத்துங்க, போலிங்க்கு அப்புறம் வருவோம் நம்ம. நீங்க சொல்லிட்டீங்க ஏற்கனவே, அவர் வந்து ரைட்லயும் போட்டது லெப்ட்லயும் போட்டது. அது வந்து ரைட்லயும் போட்டு லெப்ட்லயும் போட்டு குளோபல் லெவல்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு விக்கெட் எடுத்தவர் அவர் தான். இதே மாதிரி இது வந்து பெரிய இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் கிடையாது, இது டொமஸ்டிக் இந்தியன் டொமஸ்டிக் டோர்னமெண்ட் தான். பட் குளோபல் ரீச் இந்த இதுக்கு நிறைய பைலாட்டரல் சீரீஸ், நிறைய வேர்ல்ட் கப்புக்கு ஈக்குவலாண்டா இருக்கு. அதே மாதிரி டோர்னமெண்ட்ல வந்து இது மாதிரி ஒரு 3 பால் ரைட்ல போட்டுட்டு 3 பால் லெப்ட்ல போடுறதுங்கிறது பெரிய இது வரைக்கும் நம்ம யாரும் பார்த்திருக்க முடியாது. பார்த்து விக்கெட் வேற எடுத்துட்டார், ஃபர்ஸ்ட் விக்கெட். அதனால அவருக்கு ஒரு பெரிய பாராட்டம் நம்ம தெரிவிப்போம். ஸோ டோர்னமெண்ட் இந்த டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பேட்டிங்கும் அவரு முதல்ல 2-3 பால் கொஞ்சம் சரியா வரல அவருக்கு. பேட்ல பண்றதே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
டக் அவுட் ஆயிட்டு போயிருக்க வேண்டியது ரசுல் வந்து ஈஸியான கேட்ச வேற டிராப் பண்ணாரு அவருக்கு.
ஆமா, கரெக்ட். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஒரு ஒரு 5 நிமிஷம் 5-7 நிமிஷம் அதான் நர்வஸ். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு நர்வஸ்னஸ் இருந்திருக்கும். அதுவும் ஒரு திடீர்னு இறக்கி அவர் திடீர்னு பேட்டிங்ல இறக்கி, ஐ மீன் டீம்ல கொண்டு வந்திருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. முன்னாடி சொல்லியிருக்க மாட்டாங்க, அதுவும் இருக்கலாம். அது வந்து ஒரு பெரிய சந்தேகத்துலதான் சொல்றேன். பட் அதெல்லாம் சமாளிச்சுட்டு ஒரு மொமெண்டம் கிடைச்சிருச்சு அவருக்கு. ஒரு சிக்ஸர் ஒரு ஃபோர் அடிச்சு 20 22 ரன் வந்துட்டாரு, நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தடுமாறி அவுட் ஆயிட்டாரு. பட் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வந்து நீண்ட நாள் பேசப்படும். போலிங்னாலையும் சரி, அவருடைய எஃபர்ட்னாலும் சரி, அவருக்கு ஒரு பர்மனன்ட் பிளேஸ் இந்த டீம்ல கிடைக்கும் தான் என்ன எதிர்பார்ப்பேன். ஏன்னா அவர் வந்து ஒரு 3 ஓவர் 4 ஓவர் கூட யூஸ் பண்றதுக்கு கூட கூட பொட்டன்ஷியல் இருக்கும்னு எனக்கு தோன்றது. அதனால ஒரு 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 போலர் இது பண்ணிட்டு இவரை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் அவரு. நான் வந்து அவருடைய நான் நம்ம டிபேட்லயே சொல்லியிருக்கேன், Kamindu Mendis நான் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரிதான் ஓரளவுக்கு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு. அவர் எப்படி ஃபியூச்சர் மேட்சஸ்ல எப்படி ஆடுறாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே சார், யாருமே எதிர்பார்க்கல KKR வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து. ஆனா அதை எல்லாத்தையும் உடைச்சு SRH வீழ்த்தி KKR வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களோட ரெண்டாவது வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இது தொடர்ந்து நிறைய மேட்சஸ் இருக்கு. என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வருது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். ஒரு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஈஸ்வர்.
அதிர்ச்சி, ஏமாற்றம்.